அது அவ்வளோதான், அது வரமாட்டேங்குது. அது ரொம்ப டைட்டாக இருக்குது, விட்டுரு. ஆ ஆப் ஏன்
தேஞ்சிட்டு வருது.
கேட போடா. இங்கே வேறு இல்லை, இப்படி காலுக்குள்ளார போட்டுக்கா. நாம்பி பிடிச்சிட்டு அப்படியே மேலே ஏறு. கை இப்படி கட்டி தாவி பிடிச்சிக்கா, காலுக்குள்ளே போட்டு சொல்கிற.
இது வரல, இது வரல.
ஆ எதுவும் இல்லை, அது அவ்வளோதான், அது வரமாட்டேங்குது. அது ரொம்ப டைட்டாக இருக்குது, விட்டுரு. ஆ ஆப் அம்மா, எங்காலையும் சேர்த்தி அடிச்சு.
வரல, டைட்டா இருக்கு. நீங்க
ஐயோ, கால் போச்சு எனக்கு.
வரல, டைட்டா இருக்குன்னு சொன்னீங்க.
டைட்டாக இருக்குதுன்னா அப்பா கால் எனக்கு மாட்டேங்குது. உனக்கு வலிக்குதா?
இவன் எரியுது.
எந்திரி மேலே கோமாளி.
ஐயோ,
ஏன்னா எனக்கு இழுக்கிற டைட்டாக இருக்குதுன்னா உன்னோட ஸ்ட்ரென்த்துக்கு அது வராதா?
ஓ, ஒரு ஒரு படி வச்சிருந்தா கூட ஃபீல் பண்ணி இழுத்த ஒரே அடியா இழுத்து விட்டீங்களே.
இல்லாட்டி ஒன்று பண்ணு, பெரிய கயிறு போய் எடுத்து வந்து மேலே அந்த பாலை வரைக்கும் போட்டு கயிற்று பிடிச்சி தொங்கி தொங்கி ஏறிடலாம்.
அதை வந்துட்டு அந்த மாதிரி தான் இதை வச்சு தொங்கி ஏறலான்னு பார்த்தேன். முடியும்.
வச்சுக்கோ பிஞ்சு இப்படியெல்லாம் போட்டு ஏறவே கூடாது.
ஆமாங்க, நானும் சரி தப்பா இதுல பெரிய ஏறிடலான்னு பார்த்தா
ஆ
வாயா மேலே அப்படியே மேலே காலை காலை ஊனி மேலே போகணும்.
அந்த முடி பிடிச்சி, ஆ அப்படி தான்.
கை
இன்னொரு துளி மேலே போயிட்டீங்கன்னா மட்டையை பிடிச்சிடலாம். மேல் மட்டையை பிடிச்சிரு டப்புன்னு.
கீழ் மாட்டு
அந்த மட்டையவே பிடி, அது பிடிச்சி அதுக்கு அடுத்தது அப்படியே மேலே போயிரு. அதை பிடிக்கக்கூடாது. ஆ
அப்படி இறங்கக்கூடாது, தள்ளி இறங்கணும். மரத்தில் ஒட்டி இறக்கிங்கன்னா சரிச்சு விட்டுரு.
தேங்காய் எல்லாம் இருக்குது. தேங்காயே வறண்டே போச்சு.
அப்பப்போ வந்து பொரிச்சிருக்கோணும்.
ஐயோ, அப்படியே மொத்த சிறையும் வருது பாரு. அப்பா, ஓ மொத்தமாக அப்படியே கண்டு விழுந்துருச்சு.
மேலே இருக்கிறது எப்படியும் மொத்தமாக எடுத்து விட்டுருங்க.
அது எட்டாதே.
ஐயோ ஐயோ, இங்கே பாருங்க எறும்பு கூட்டத்தை.
எட்டாதே மணி. அதே உழுகுது. கொஞ்சம் எட்டி குதிக்க முடிகிற அளவுக்கு இருந்தால் கூட போதுமே.
அருவாள் தட்டுமா?
ஆ
அருவாள் வேணா தூக்கி போட முடிக்கிறீங்களா?
இல்லை, உனக்கு கை கெட்டுன்னு நினைக்கிறேன். வேண்டா, நீ போய் அதை கைக்கு
இந்தாங்க, இதை வச்சிருங்க, வந்துடும். ஒரு ஜம்ப் பண்ணி குதிச்சிங்கன்னா வந்துடும்.
ஜம்ப் பண்ண கால் போகுது
ஆ, அவ்வளோதான். இந்த சைடு ஒரு இது மட்டும் இருக்கு பாருங்க.
மொத்தமாக. இது இது பிடிச்சோம்னா அதுவும் முழுந்துரு.
கை வலிக்குதா?
இல்லை, அது அங்கே சுற்றி போமாக்கா. அப்பா ஆட வலிக்குதா? கீழே விழுந்தது இடுப்புக்குது. ஆமாம். ம் ஆமாம். பாடு ஓ ஆட மக்கள். ஆட்டா.
ஒரே சார்,
இரு இரு இரு, இந்த பீஸு
இதை இப்படி சுற்றி சுற்றி இப்படி போடுங்க.
ஜஸ்ட் மிஸ் போயிடுச்சு.
ஒரே நிமிஷம் போட்டுறாதீங்க, கவர் ஆக மாட்டேங்குது. போடுங்க.
ஆஹா போட்டா கயிறு தான் பத்தாதா இருக்குதே.
இரு, இதில் இன்னும் ஒரு கயிறு கட்டிக்கலாம். விட்டுறது வளர்த்தியே போகுது கயிறு.
ஆ அந்த கொஞ்சம் சீக்கிரம் ஓரமாக தள்ளி விடுங்கப்பா அதைய. பா ஓரமாக தள்ளி விடுங்க அப்போ.
எதவ
அதைத்தான் அந்த எஜ்ஜுக்கு கொண்டு வந்து விட்டுருங்க.
உனக்கு கை கட்டுமா?
இது ரெண்டுமா?
இல்லை, இந்த இருக்கிற ஒன்று எட்டுனா போதுமில்ல,
அந்த ரெண்டு கைத்துக்கு நடுவில் க ப- இதை விடுங்கப்பா குச்சியை.
போகணுமில்ல,
ஆ அவ்வளோதான். இருங்க நல்லா இருங்க.
போதும். நீ உனக்கு கட்டிரும்னு நினைக்கிறேன். ஓ ஆண்டவா, ஐயா பிடிச்சிட்டுடா. ஆமாம்.
போதுங்க வா.
பேசாம இன்னொரு சூப்பர் ஐடியா சொல்லட்டுமா?
ஆ
நான் இது மேல ஏறி உட்காந்துக்கிறேன், நீங்க அதை பிடிச்சிருந்தே தூக்கி விடுங்க.
ஆ ஓ இழுக்கு இழுக்கு இழுக்கிறதுக்குள்ளே நான் உளுந்து கை கால் போயிரு. கொண்டாங்க.
இந்த அது பேர் என்னது,
இங்கே பாரு, இது நல்லா தம் கட்டி பிடிச்சிக்கோணும். இங்கே கைத்து கீது விட்டுறாதங்க. அது ஆ நாலு கைத்தையும் ஒட்டுக்கா பிடிச்சிக்கணும்.
கிணத்துல இதை வச்சு தூக்குவாங்கல்ல, நாலு கைக்குமா?
அப்புறம் மேலே போய் அடிமட்டையில் எங்கே அது கால் வச்சிடாத.
ஓகே
ஆ இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆமாம் இருறா. ஆ ஐயோ ஆ பார்த்தேரு. கைத்து மேலே கையை பிடி, ஒரு கை விட்டு. இப்போ மேலே ஏறுறீங்களா, கீழே ஒரு கால் வைக்கிற போதே ஒரு கை மேலே தூக்கி வைக்கணும்.
ஓகே.
ஆ ஆ ஆ அப்படித்தான். ஆ அப்படித்தான். ஆ கைத்தை பிடிச்சி ஆ அந்த மட்டையத்தான் பிடிக்கணும் எப்பவுமே. புடி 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 மட்டையை பிடிச்சிக்கோ. அவ்வளோ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மேல் மட்டையில் கால் வைக்கணும், கீழ் மட்டையில் கால் வச்சிடாத. அப்படியே மேல் மட்டை கீழ் மட்டையில் வச்சாலும் மேல் மட்டையை பிடிக்கணும். இன்னும் கொஞ்சம் உந்தி போ.
கால் வலிக்குது,
ஆ
சிக்கிட்டேன், மாட்டிட்டேன்
பிடிச்சிட்டியா?
மாட்டிட்டேப்பா,
மாட்டிட்டேன்னா பயமாகுதுங்கிறியா? ஒன்றும் பயமெல்லாம் இல்லை, தைரியமாக நில்லு. அப்புறம் எப்போ மரம் ஏறி பழகிறது? ஒரு நட ரெண்டு நட விழுந்தாத்தான் மரம் ஏற முடியே. அப்படியே உனக்கு காலை அப்படியே வச்சு உந்துனீலா? ஆ அப்படித்தான். மேல் இப்படி மேலே ஏறிலேயே அந்த அதுக்கு மேல் மட்டை பிடிக்கணும்.
வலிக்குதுப்பா,
அது வழுக்கு லைட்டை நல்லா டைட்டாக அமுத்தி பிடிக்கால. அதுக்கு மேல் மட்டை ஒரு அதை பிடி, நல்லா கெட்டியாக பிடிச்சிட்டு இந்த கை விடணும்.
வாய்ப்பில்ல,
போயாச்சு, இவ்வளோ தூரம் போயாச்சு, உனியன்னு இல்லாட்டி கைத்தை நல்லா பிடிச்சிக்கோ. இறங்காதடா.
கை வலிக்குதுப்பா,
அட கோமாளி, எவ்வளோ மேலே போய் மட்டை பிடிச்சதுக்கப்புறம் இறங்க வேணாடா. மட்டை மட்டை பிடிச்சி மேலே ஏறி உள்ளே போயிருக்கணுமில்ல.
வலிக்குது. அது அங்க சட்டை இருக்குதுல்ல, அந்த சட்டை காலை வச்சாலே வலிக்கி விடுது.
ஆ அது நீ தம் கட்டி நான் இந்த சைடு காலில் அமுத்தி பிடிக்கணும். இங்கே வருத பாதங்கால் சைடு காலில் அமுத்தி பிடிக்கணும். சரி ரெஸ்ட் எடுத்துட்டு ஏறு.
அட போடா, இவ்வளோ தூரம் மேலே ஏறிட்டு அப்போ மரம் ஏறவங்களாம் எத்தனை கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சுக்கோ.
இப்படி ஏற
பாரு, நான் சாந்தி இருந்தால் அழுதுருவா என்ற வயன் போட்டு இப்படி சீரழிக்கிறீடு. ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே ஏறி மேலே போனவனே யாராவது கீழே இறங்குவாங்களாடே. ஆ அப்படித்தான் நல்லா பெருவிரல நல்லா மெட்டிக்கோணும். அங்கே போனோன்னே வழுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா புது ம இப்போ விடாத விடு. ஆ
கை எரிக்குதுப்பா.
இன்னும் பக்கத்துக்கு போய் மேலே அந்த மு முடிச்செட்டுமா கைக்கு, ரெண்டு கை இதில் ஒரு கைக்கு. ஆ சரி போ. ஆ புடி. மனசில் தைரியத்தோடு ஏறு, அப்போ தான் ஏற முடியும். ஆ ஆ அப்படித்தான் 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 அப்படித்தான். கையெடுத்து மாற்று.
அப்பா விழுத்துருப்பா, சீக்கிரம் வாங்கப்பா.
அம்மா
இப்ப புடிங்கப்பா, கை வரு
போட கோபாலி.
ஏறிடுப்பா. எல்லாம் கிளவுஸ் போட்டு ஏறுவாங்கப்பா.
ஏடா இப்போ இது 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 வந்து.